மதுரை அண்ணா நகரில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட இளைஞர் வாய்க்காலில் விழுந்து பலியான சம்பவம் தொடர்பாக காவல் ஆய்வாளர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெகநாத். வணக்கம் ஜெகநாத், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். மதுரை யாகப்பா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தினேஷ்குமார். இவர் மீது பல்வேறு வழக்கு பதிவுகளானது இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று அதிகாலை அண்ணாநகர் காவல் ஆய்வாளர் பிரபல்ஷீலா மற்றும் தனிப்படை காவல்துறையினர் வந்து விசாரணைக்காக அவரை வீட்டிலிருந்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தினேஷ்குமார் வந்து வண்டியூர் வைகை ஆற்று கால்வாயிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட நிலையில அண்ணாநகர் காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரது உறவினர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினரை சார்ந்தவர்கள் பார்த்தீர்களானால் நேற்று நள்ளிரவு வரை பல்வேறு போராட்டங்களை நடத்தினார்கள். குறிப்பாக அவருடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக அடிப்படையில் இந்த நிலையில் பார்க்கும்போது தற்போது தினேஷ்குமார் உயிரிழந்த வழக்கானது சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தற்போது இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா காவல் ஆய்வாளர் பிரபல்ஷீலா அவர்களை வந்து தனிப்படை குறிப்பாக ஆயுதப்படை பிரிவிற்கு அவர் மாற்றம் செய்திருப்பதாக மதுரை மாநகர் காவல் ஆணையர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.